விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார்.
பாருங்க, மறுபடியும் அந்த இடத்துல ரைச்சஸ்னஸ். இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளையும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய ஸ்டாண்டர்டுக்கு இந்த வேத பகுதி எல்லாரும் தெளிவாக எடுத்துக்கோங்க. இது சத்திய வேதம், பரிசுத்த வேதாகமம். இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லி வேறு எந்த புத்தகத்துக்கும் சொல்லப்படலை. தமிழ்நாட்டில் சில பகுதியில் சொல்லுவாங்க, தமிழர்களை சொல்லுவாங்க, கர்த்தருடைய பிள்ளைகளை, அவங்க வேதத்தை படிக்கிறவங்க, வேதத்தின்படி நடக்கிறவங்கன்னு சொல்லி புறஜாதி ஜனங்க கர்த்தருடைய பிள்ளைகளை குறித்து சொல்லப்படுகிற அடிமொழின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நான், இன்னைக்கு நீங்க இந்த வேதத்தின்படி நடக்கிறீங்களா? அப்படி நடக்கலைன்னா இந்த வேதத்தில் முத அதிகாரம் ஆதியாகமத்திலேருந்து இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் வெளிப்படுத்தல் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், எது செய்யக்கூடாது என்பதை இந்த சத்திய வேதத்தில் சொல்லியிருக்கிறபடி ஜீவிக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான். இன்னைக்கு கர்த்தர் எதுக்காக எழுந்தருளினார் என்றால், தாவீது தன்னுடைய வாலிப பிராயத்துல கர்த்தருக்கு உண்மையுள்ள மனுஷனாக காணப்பட்டார். தேவனை அவர் அவருடைய இதில் ரெண்டு மூணு தப்பு நடந்தது, அதில் மாற்றமே கிடையாது. அந்த அந்த ரெண்டு மூணு தப்புல கர்த்தர் அவரை தண்டித்தார். தேவன் முன்பாக அவர் பணிஞ்சார். ஆண்டவரே, நான் செஞ்ச தப்புக்கு இந்த ஜனங்க ஆடுகளை போல இருக்காங்களே, அவங்கள தண்டியாதியும். See, he took the responsibility. அவர் செஞ்ச தப்பை உணர்ந்தார். தான் அதாவது கண்ணின் இச்சையினால ஒரு திருமணமான ஒரு மகளை எடுத்து தன் மனைவியாக மாற்றினார். அடுத்த தவறு என்ன பண்ணார்? அந்த மனுஷன் உரியா ரொம்ப நேர்மையான மனுஷன், டியூட்டிஃபுல் மேன். அவர் சொல்கிறாரு, ஜனங்க அங்கே ர அங்கே யுத்தத்தில் இருக்கும் போது நான் எப்படி என் மனைவியோட நான் வீட்டில் இருக்க முடியும்? ராஜாவுடைய வாசல், அரண்மனை வாசல்ல படுத்து கிடந்தார். ஸோ டியூட்டி கான்ஷியஸாக இருந்த மனுஷனை இந்த மனுஷன் என்ன பண்ணுறாரு, லெட்டர் எழுதி அவளை கொல்ல வச்சார். ஸோ இந்த சின்ன சின்ன தவறு வந்து அது பெரிய தவறாக மாறி கர்த்தர் கோவங்கிட்டார். உனக்கு மனைவி தானே வேணும், நான் கொடுத்துருப்பேன்ல, உனக்கு இதுதானே வேணும், நீ என்ன கேட்டிருந்தா நான் தந்திருப்பேன்ல, நீ ஏன் இந்த துன்மார்க்கத்தனத்தை செஞ்ச? அப்போ கர்த்தருடைய சமூகத்தில் தன்னை அர்ப்பணித்தார். அர்ப்பணித்து தன்னை தாழ்த்தி மனம் கசந்து அழுது தேவனோட ஒப்புருவார். அதுக்குண்டான பனிஷ்மெண்ட்டும் அனுபவிச்சார். அவர் பண்ணாமல் இல்லை, அவர் தப்பு பண்ணார், பனிஷ்மெண்ட். ஆனால் அந்த வாலிபத்தில் இருந்த உத்தமம் ரைட் ஸ்டாண்டிங்காக நின்னார் தேவனுக்கு முன்பாக. அதனால தான் தேவன் அவரை பற்றி சொல்கிறாரு, என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்றார் தேவன். அவர் மேலே அவ்வளோ பிரியம் வச்சு கர்த்தர் சொல்கிற வார்த்தை தாவீதை குறித்து, நான் மறுபடியும் இந்த பூமிக்கு நான் வரப்போகிறேன், உன் ராஜ்யம் தொடர்ந்து நடக்கும், நான் வரும் வரைக்கும் ராஜ்யம் நடக்கும். அதுதான் இன்னைக்கு இங்கிலாந்து தேசத்தின் ராஜ்யபாரம், the United Kingdom, the Great Britain சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் தாவீது ராஜாவுடைய சந்ததி. அவர் ராஜா வரும்போது ராஜாதி ராஜாக்கு சிங்காசனத்தை கொடுத்துட்டு அந்த அம்மா எலிசபெத் ராணி சொன்னாங்க, விக்டோரியா மகாராணியும் சொன்னாங்க, when the king comes, I'll put my throne, I'll, I'll put my crown before his feet. I bow myself before the King of Kings and the Lord of Lords. அவ்வளவாய் தேவனை நேசித்த மனுஷன் இன்னைக்கு எல்லாரும் தவறி ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் தேவ ஜனமே, கூடுமான வரைக்கும் ஒவ்வொரு நாளும் நம்மளோட லைஃப்பில் தேவனை முன் வைங்க. நான் கர்த்தரை எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை. பாருங்க, அடுத்த வசனம் கூட சொல்றாரு, என் காலை சறுக்காதபடிக்கு என் பாதையை அகலமாக்கி என்னை காக்கிறவர் தேவன். இன்னைக்கு நம்ம நம்ம நம்மளோட வாக், நம்மளுடைய ஃபிசிக்கல் வாக்கும் சரி, ஸ்பிரிச்சுவல் வாக் ஆஃப் லைஃப்லேயும் சரி, கர்த்தரிடத்துல கேட்க வேண்டிய காரியம், ஆண்டவரே நான் எந்த விதத்துலேயும் நான் என்னுடைய காலிங்லேருந்து நான் ஸ்லிப் ஆகாதபடிக்கு எனக்கு உதவி செய்யுங்க. தேவஜனமே, தேவனுடைய வார்த்தை ரொம்ப கிளியராக சொல்லுது. நீங்கள் ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா ரட்சிக்கப்பட்டுட்டீங்களான்னு சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்னது, முடிவு பரியந்தம் நிற்கிறவன் தான் ரட்சிக்கப்பட முடியும். நல்லா நினச்சிக்கோங்க, கடைசி மூச்சு பரியந்தம் தேவனுக்கு முன்பாக நம்ம உண்மையும் உத்தமமும், அதாவது கீழ்ப்படிதல் உள்ள ஒரு மனுஷன் மனுஷியா இருந்தால் மட்டுமே நாம் ரட்சிக்கப்பட்டதுக்குண்டான அடையாளம். இல்லை நமக்கு அழிவு தான். ஸோ நம்மளுடைய கிறிஸ்டியன் வாக்கு ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்படி போட்டு மேனிப்புலேஷன்ஸ் எல்லாம் கர்த்தரிடத்துல முடியாது. ஸ்ட்ரெயிட், இதுதான் கர்த்தர் கொடுத்துருக்கிற வழி, இப்படி தான் நான் நடக்கணும். அப்படி நடந்தால் மட்டுமே கர்த்தர் நம்மளை அவர் பிள்ளையாக ஏற்றுக்கொள்வார். Calling for is for everybody. உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா மனுஷனுக்கும் காலிங் உண்டு.
பாவம் செய்யக்கூடாதபடிக்கு. For God so loved the world, அந்த வசனத்தை போடுவாங்க. For he gave his only begotten son, that whosoever believeth in him should not perish but have everlasting life. தேவன் அவ்வளவா இந்த பூமியை அன்பு கூர்ந்ததுனால தான் தன்னுடைய ஏக சுதனை, ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி நமக்காக பலியானார். எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்க. தேவன் ஒரு வழியை நமக்கு வகுத்து கொடுத்த பிறகு அந்த வழியில நம்ம கரெக்டாக போயிடணும். எங்கேயும் டீவியேஷன் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்மளுடைய லைஃப் இருந்துச்சுன்னாக்கா then we are called as we are on a right standing before God. Okay, அடுத்தது வாசிக்கலாம்.
கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார். என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரிக்கட்டினார்.
இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் சொல்ல முடியும் என் கைகள் சுத்தமாக இருக்குன்னு சொல்லி? நம்ம மனசாட்சி நமக்குள்ள தேவன் கொடுத்துருக்கிறார். வேற யாரும் நமக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம அன்னைக்கு தான் செஞ்ச தப்பு, அன்னைக்கு நம்ம ஒரு பொய் பேசணுமே, அன்னைக்கு நான் ஒரு ஏமாத்தல் பண்ணேனே, நான் எங்கள் அப்பாவை ஏமாத்தினேனே, எங்கள் அம்மாவை ஏமாத்தினானே, என் சகோதரனை ஏமாத்தினே, என் அயலானை ஏமாத்தினே, நம்ம மனசாட்சி சொல்லுங்க. அதை சொல்லும் போதே நம்ம ரெக்டிஃபை ஆயிடணும். அதை கடினப்படுத்தினால் தேவனுடைய வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? அதிகம் வரச நம்மளை தண்டித்தும் நம்ம குணப்படாமல் போனால் தன் இருதயத்தை கடினப்படுத்தினவன், எப்படி இருதயத்தை கடினப்படுத்தின சகாயம் என்று சடுதியில் நாசம் அடைவான். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை அப்படி இருக்கக்கூடாது. சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவான். அது எவ்வளோ கொடூரமான காரியம் இல்லைங்களா? எல்லாமே we have to balance in our life. ஒவ்வொரு காரியமும் நம் மனுஷனுக்கு செம்மையா தோன்றுகிற வழி உண்டு, ஆனால் முடிவு மரண வழி. எதற்காக எதற்காக நான் அழைக்கப்பட்டேனோ அந்த அழைப்புக்கு நான் பாத்திரமா நான் நடக்கணும். தேவஜனமே, உண்மையாகவே நான் சொல்லணும்னா கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்றது ரொம்ப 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 கடினமானது. ஆனால் கர்த்தரோடு நம்ம இணைஞ்சு நம்ம வாழ்ந்தோன்னு வைங்க, அவர் அழகாக சொல்லி கொடுப்பார். மகளே, நீ இந்த வழியில் போகாத, உனக்கு இங்கே கண்ணி வச்சுருக்காங்க, உனக்கு இங்கே ட்ராப் இருக்குது, உனக்கு இங்கே பிரச்சனையில் மாட்ட போகிற, இவங்க வந்து உனக்கு அகெயின்ஸ்டாக நிற்பாங்க, ஒவ்வொன்றத்தையும் ஆண்டவர் சொல்லி கொடுப்பார் நமக்கு.
அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ அடுத்தது வாசிக்கலாம், தொடர்ந்து வாசிக்கலாம்.
ஏனெனில் கர்த்தருடைய வழிகளைக் கைக்கொண்டு வந்தேன். நான் என் தேவனை விட்டு துன்மார்க்கனாய் விலகினதில்லை.
சரிங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. கர்த்தருடைய வழியில நான் நடந்தேன். இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம சொல்ல முடியும், என்னுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறேன், கர்த்தர் சொன்னபடியே நான் நடக்கிறேன், அவருக்கு பிரியமாக நான் நடக்கிறேன், என் பேச்சு கரெக்டாக இருக்கு. ஏனென்றால் தே பதினஞ்சாம் சங்கீதத்தில் நம்ம படித்தோம், ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் அவன் தவறாதிருப்பான். நம்ம வாயினால் சொல்லிடுறோம் இல்லைங்களா, இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் இதை செய்கிறேன் இதை செய்கிறேன், அள்ளி விட்டுருவாங்க. ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறாரு, ஆணையிட்டதில் நீ நஷ்டம் வந்தாலும் நீ தவறாமல் இருக்கணும். அப்படி இருந்தாதான் நம்ம அசைக்கப்பட முடியாது. அடுத்தது, இன்னைக்கு கர்த்தருடைய காரியங்களிலே நம்ம என்ன செய்கிறோம்? இந்த நாட்களில் பாஸ்டர் வந்து நமக்கு ஹாகாய் தீர்க்கதரிசியுடைய ரெண்டு அதிகாரம் அதை தான் நமக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கிறாரு. நீ திரளாய் விதைத்து கொண்டு வந்து எடுத்துகிட்டு வரணும்னு பார்க்குற, ஆனால் எல்லாமே பொத்தலான பாக்கையில் போகுது. ஏன்னா காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நான் உழைக்கிறேன், நான் இந்த வேலை செய்கிறேன் அந்த வேலை செய்கிறேன், இவ்வளோ சம்பளம் வாங்குறேன், அதை பண்ணுறேன். ஆனால் at the end of the day அது எங்கே போகுதுன்ட்டு தெரிய மாட்டேங்குது. நல்ல கவனிங்க, இன்னைக்கு நம்ம கையில் ஆசீர்வாதம் காணப்படுகிறதா இல்லை ஆசீர்வாதம் குறையுதா? எந்த விதத்தில் நான் வந்து தேவனுக்கு பிரியமில்லாமல் நான் நடக்கிறேன்? ஆராய்ஞ்சு பார்க்கறதுல தப்பே இல்லை. அனுதினமும் ஆராய்ஞ்சு பார்க்கணும். இன்னைக்கு காலையிலேருந்து நான் என்னென்ன பேசினேன், என்னென்ன செஞ்சேன், எப்படி செஞ்சிருக்கலாம், எதை செய்யலாம், எது செய்யக்கூடாது, அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தன்னை தானே நிதானித்து பார்க்குறான். தாவீது சொல்கிறாரே, நான் கர்த்தருக்கு விரோதமாக நான் நிற்கலை, நான் செய்யலை, நான் அவருக்கு பிரியமாக நடந்ததுனால தான் அவர் எழும்பினார். எழும்பி தன் பிள்ளைய தொட்டதுனால அவர் எவ்விதமாக அவருக்காக வழக்காடு. வாசிமா.